இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Tamil இப்போதைக்கு ஜனா வீட்டிலே ஒரு அலுவலகத்தில் வேலை செய்பவள்தான். Tender இந்த முறை கிடைத்ததும் Tamil பிந்திப் போனதினால் அது கை நழுவி விட்டதனால் ஜனாமா தமிழின் சொல்லினை என்ன நடந்தது என்று கூட கேட்பதற்கு தயாராக இல்லை. இதுதான் உறவுக்கும் பிறருக்கும் உள்ள வித்தியாசம். கணேசனின் குள்ளத்தனத்தினை கண்டுபிடித்த சேது அதற்குரிய உண்மை நிலைக்கு சிபியும் காரணமாக இருக்கலாம் என்பதும் இதன் அர்த்தமாவது சேதுவுக்கு போக போக விளங்க வரும். குறிஞ்சிநாதனுக்கு tender போவதற்கு முழு காரணம் சிபிதான். இந்த tenderன் முக்கியத்துவம் தெரியாத, புரியாத, வடிகட்டின முட்டாள் என்று கூட சொல்லலாம் சிபியினை. இவனுடைய ஒரே ஒரு குறிக்கோள் தமிழை தோற்கடிப்பது மட்டும்தான். இது எவ்வளவு முட்டாள்தனம் என்பது அவனுக்கே புரியவில்லை. உங்களுடைய அப்பாவின் கனவு இந்த tender என்று Tamil கூறிய போது விழித்துக் கொண்டிருந்த சிபி இனி தன் மூளையினை பாவிப்பானா? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடர்ந்து சீரியல் Review and Analysis தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஒருவரை புரிவதற்கு பெரிய மனசு வேண்டும், புரிதல் வேண்டும். அது மட்டுமல்லாமல் உறவையும் பிரத்தியையும் பிரித்து பார்க்கும் காலத்தில் அவதானமும் நிதானமும் முக்கியம். இவ்வாறான சந்தர்ப்பத்தினை இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. Tamil tenderக்கு பிந்தி போனதினால் அது கைவிட்டு போய்விட்டது. இதனால் காரணம் என்ன என்று கேட்கக்கூட தயாரில்லாத ஜனாமா அந்த இடத்தினை விட்டு எழுந்து தமிழினை அங்கு கழுகுகள் மத்தியில் விட்டு போன போது தமிழுக்கு எவ்வளவு வலித்திருக்கும். ஆனால் சிவி tenderஐ எடுக்க முதன்முறையாக அதற்கு போகாமல் சியாமின் வேண்டுகோளுக்கிணங்க பப்பிற்கு குடிக்கப் போய் கோட்டை விட்ட போது இவ்வளவிற்கு ஜனாமாவு ஜனாமா சிபியை பேசினாவா, கோபம் கொண்டாவா? இல்லையே. ஆனால் தமிழுக்கு என்ன நடந்தது என்று கூட கேட்காமல் அவை எப்படி கைவிட்டு விட்டு போனா? அதுவும் தமிழை இக்னோ பண்ணி விட்டு போனதும் மற்றவர்கள் அவவும் குடும்பத்திலே ஒருவிதமான சம்பந்தமும் இல்லாத சியாமும் கொமெண்ட் பண்ணி கொண்டு கதைத்ததும் எவ்வளவு வலித்திருக்கும். ஆனால் Tamil விட்டாளா? பத்திரிகையாளர்களை கூட்டி குறிஞ்சிநாதனின் கொம்பனியின் குளறுபடிகளை ஆதாரத்துடன் மீட்டெடுத்ததனால் ஜனாவின் கொம்பனிக்கே அந்த tender கொடுக்கப்பட்டது. இந்த செய்தி டிவியில் தெரிவிக்கப்பட்டதனை பார்த்த ஜனாமா எப்படி தமிழை வாழ்த்தினார் என்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அதே தமிழைத்தானே tender கிடைக்கவில்லை ஆதலால் அனைவரும் கரைச்சு கொட்டினார்களே.
ஜனாமாவினுடைய இந்த தோல்விக்கு யார் காரணம்? சிபியா, தமிழா, கணேசனா, குறிஞ்சிநாதனா? சிபி தானே காரணம். தமிழை தோற்கடித்து ஜனாமாவின் முன்னால் மரியாதையினப்படுத்தி இவள் ஒன்றுக்கும் உதவாதவள் என்று அனைவர் முன்னாலும் சொல்லி வீட்டை விட்டு துரத்துவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றான் சிபி. ஜனாமாவிற்கும் குடும்பத்திற்கும் எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறாள் தமிழ் என்று ஒருத்தருக்கும் நன்றி உணர்வு என்ற ஒன்று அந்த வீட்டிலே இல்லை. ஜனாமா கூட tender விஷயத்திலே மாறிவிட்டாவே. சேதுவுக்கும் மனமிருந்தும் அவனாலே கூட தமிழுக்கு உண்மையினை சொல்லாதவாறு அவனின் வாயை அடைத்து விட்டானே சிபி. சிபி ஏன் இவ்வளவு மனம் கொண்டவனாக இருக்கின்றான்? ஆனால் கணேசன் தமிழின் கோட்டேஷன் ஃபைலினை திருடியதை பிழை என்று தெரிந்த சிபிக்கு தனது உண்மையான நிலையிலேயே வாழத் தெரியவில்லையே. கணேசன் கூட்டுச் சேர்ந்தவனை பார்க்கலாம் இங்கு. அவன்தான் குறிஞ்சிநாதன். இவன் இனி இல்லை என்று ஒரு கேடுகட்டவன். அதற்கு ஆதாரமாக ஜனாமாவை இருக்கின்றா. அவவின் ஆரம்ப வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்கள், சவால்கள் இதெல்லாம் தாண்டித்தான் ஜனாமா இந்த நிலைக்கு வந்துள்ளா. ஆனால் வீட்டில் உள்ளவர்கள் சிபி கூட ஜனாமாவின் சொத்தில் தான் குப்பை கொட்டுகினம். ஆனால் அவர்களின் நினைப்பு வேறு. சியாமெல்லாம் இதில் வாயை திறக்கக்கூடாது. அவளுக்கு இடம் கொடுப்பது சிபிதான். சிபிதான் செய்யும் கேவலத்தினை எப்போது உணரப் போகின்றான்? இனி என்ன நடக்கலாம்? தமிழ் இந்த tender தோல்விக்குரிய காரணம் யார் என்று கண்டுபிடிப்பாள். சிபி செய்த கேவலமான காரியத்தினை ஒருதருக்கும் சொல்ல மாட்டாள். ஆனால் சிபிக்கு சொல்லுவாள். கணேசனுக்கும் குறிஞ்சிநாதனுக்கும் உள்ள தொடர்பினை வெளியில் கொண்டு வருவாள். இதனையும் வெளியில் சொல்ல மாட்டாள் தமிழ். என்ன வேண்டுமென்றாலும் கேளு என்று தமிழுக்கு ஜனாமா சொன்னது ஞாபகம் இருக்கின்றதா உங்களுக்கு? என்னத்தினை கேட்பாள் தமிழ்? என்னத்தினை கொடுப்பா ஜனாமா? கொமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysis சந்திக்கின்றேன். வணக்கம்.